நமது அண்டை மாநிலமான கர்நாடகாவில்தான் இந்த அதிர்ச்சி சம்பவம் அரங்கேறியுள்ளது. நமது அண்டை மாநிலமான கர்நாடகாவில் பெண் ஒருவர் சமீபத்தில் போலீஸ் நிலையம் வந்து புகார் ஒன்றை அளித்திருக்கிறார். அந்த வழக்கை போலீசார் விசாரிக்க ஆரம்பித்தவுடன் பல திருப்பங்கள் அதில் நடந்துள்ளது. 28 வயது திருமணமான அந்த பெண்ணின் அந்தரங்க போட்டோக்களை காட்டி அவரை இஸ்லாம் மதத்திற்கு மாற மிரட்டியதாக ஒரு தம்பதி உட்பட 7 பேர் மீது FIR பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது குறித்து கர்நாடக போலீசார் கூறுகையில், இது குறித்து அந்த பெண் புகார் அளித்திருந்தார். அந்த நபர் தனது மனைவியின் முன்னிலையிலேயே அந்த பெண்ணை பலாத்காரம் செய்துள்ளான். மேலும் நெற்றியில் குங்குமத்தை வைக்க விடாமல் புர்கா அணிய வற்புறுத்தியும் உள்ளார். இது குறித்து அந்த பெண் புகார் அளித்தும் இருக்கிறார் என்றார். இதில் குற்றவாளியான ரஃபிக் என அடையாளம் காணப்பட்டுள்ளது எனவும், ஏற்கனவே திருமணமான அந்த பெண்ணை தொடர்பு கொண்டு அவரிடம் ஆசை வார்த்தைகளை கூறி அவன் ஏமாற்றியும் உள்ளான். பிறகு இருவரும் நெருக்கமாக இருந்தும் உள்ளனர். அதை வீடியோவாக பதிவு செய்த ரஃபிக் அதை வைத்து பிளாக்மெயில் செய்தும் உள்ளான். அந்த பெண்ணை இந்து மதத்தில் இருந்து இஸ்லாம் மதத்திற்கு மாற வேண்டும் என்று மிரட்டியதாக அந்த புகாரில் அந்த பெண் கூறியிருக்கிறார். போலீசார் இது குறித்து மேலும் கூறுகையில், இதில் ரஃபிக்கும் திருமணமானவர். அவர் தனது மனைவியுடன் சேர்ந்துதான் இதை செய்து இருக்கிறார். அவரும் அவரது மனைவியும் சேர்ந்து பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணை பெலகாவியில் இருந்து தங்களுடைய வீட்டிற்கு கூட்டி வந்துள்ளனர். மேலும் தாங்கள் சொல்லும் அனைத்தையும் கேட்க வேண்டும் எனவும் மிரட்டியுள்ளனர். ரஃபிக் தனது மனைவியின் முன் வீட்டிலேயே தன்னை பாலியல் பலாத்காரம் செய்ததாக அந்த பெண் குற்றமும் சாட்டியிருக்கிறார். இந்த மாதம்தான் அந்த தம்பதியினர் பாதிக்கப்பட்ட பெண்ணிடம் குங்குமம் வைக்கக்கூடாது என மிரட்டவும் தொடங்கியுள்ளனர். மேலும் புர்கா அணிந்து ஒரு நாளைக்கு 5 முறை நமாஸ் செய்யுமாறு கட்டாயப்படுத்தியுள்ளனர். தன்னை ஜாதி ரீதியாக திட்டியதாகவும் அந்த பெண் தன்னுடைய புகாரில் குறிப்பிட்டும் உள்ளார். OBC பிரிவை சேர்ந்தவர் என்பதால் வேறு மதத்திற்கு மாற வேண்டும் என்று கூறி திட்டியதாக அந்த பெண் குற்றம் சாட்டியும் இருக்கிறார். தனது கணவரை விவாகரத்து செய்ய வேண்டும் என்றும், அப்படி விவாகரத்து செய்யவில்லை என்றால் உன்னுடைய அந்தரங்க புகைப்படங்களை வெளியிட்டு விடுவேன் என ரஃபிக் மிரட்டியதாக அந்த பெண் தன்னுடைய புகாரில் தெரிவித்திருக்கிறார். மேலும் மதம் மாற வேண்டும் என்றும் மிரட்டிய ரஃபிக் மதம் மாறவில்லை என்றால் கொன்று விடுவதாக மிரட்டியதாகவும் அந்த பெண் கூறியுள்ளார். அந்த பெண் அளித்த புகாரின் அடிப்படையில் 7 பேர் மீது தற்போது FIR பதிவு செய்யப்பட்டுள்ளது. கர்நாடகா மத சுதந்திர உரிமைச் சட்டம், IT சட்டம், பலாத்காரம், கடத்தல் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளின் கீழ் அவர்கள் மேல் தற்போது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.